வணக்கம் வியாபார நண்பர்களே. இனி வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிலோ முந்நூறு கிலோலாம் கேட்க தேவையில்ல. ஒரு மூட்டை, அதாவது ஐம்பது கிலோ நாற்பது கிலோன்னா கூட நாங்கள் வந்து டெலிவரி கொடுக்குறோம். சாரி, பார்சலில் போட்டுறோம், நீங்கள் எடுத்துக்கங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூட்டை கொடுத்தோம். அதை நீங்கள் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுற அந்த பில்லையும் அந்த டெலிவரி செலான்லேயும் சார் பாருங்கள். உங்களுக்கு இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அரை டன் ஒரு டன்னு அந்த அளவுக்கு ஆர்டர் கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு மூட்டைனா கூட நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம். ஆனால் கொஞ்சம் டைம் கொடுங்க, எங்களால் உடனே உடனே பண்ண முடியாது. அதுக்கு இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஆள் நிறைய இல்லை. கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சதை செஞ்சு கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் தொடங்குறவங்க இந்த ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை எடுத்து ட்ரையல் பாருங்கள். எப்படின்னா நீங்களே ஒரு லைனுக்கு போங்க, உங்களால் எவ்வளோ விற்க முடியும் அப்படின்றதெல்லாம் நீங்களே பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன என்ன வருது அந்த ஒரு மூட்டையில் உங்களுக்கு லாபம் வரதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். எவ்வளோ லாபம் வருது, என்ன பண்ண முடியும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் இப்போ எடுத்த உடனே பெரிய முதல் போட்டு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போட்டு பயந்துட்டு இருக்கிறத விட ஒரே ஒரு அஞ்சாயிரம் ஏழாயிரம் போட்டு அதில் எவ்வளோ லாபம் வருது அப்படின்னு நீங்களே கால்குலேஷன் பண்ணிக்கலாம். ஸோ எங்களால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கான்ஃபிடெண்ட்டாக இறங்குங்க தொழிலில். ஒரு ஏதோ டபுள் மைண்டடாக இறங்காதீங்க. இந்த ஒரு ஆப்ஷன் அது ஒரு ஆப்ஷன் சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லா தொழிலையும் லாபம் நஷ்டம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சிலோ புரிதலோடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். ஏன்னா வந்து சீக்கிரமாக அப்படி அதிகமாக வந்து மூவிங் ஆகிற பொருளில் வெங்காயம் பூண்டெல்லாம் ஒரு லிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் நல்லா பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சு மேலே வரலாம். அதில் எதுனா புதுமையாக பண்ணும்போது இன்னும் ஃபாஸ்ட்டாக உங்களால் முன்னேறி மேலே வர முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெக்னாலஜியும் வளர்ந்துச்சு. இப்போ நீங்கள் பத்து பேரை பார்க்கறதுன்னு போகணுன்னு அவசியம் இல்லை, ஃபோன் இருக்குது. அதே மாதிரி உங்களோட ப்ரைஸ் லிஸ்ட்டை வெளிப்படு படுத்தணுன்னா சமூக வலைத்தளம் இருக்குது. எல்லாம் யூஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.